இது வந்து பாத்துட்டீங்கன்னா நேற்று நான் ஹெல்மெட் போடலன்னு என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் காசு வாங்கினாங்க. ஹெல்மெட் போடாத விட நீங்க விற்கிறீங்க சரக்கு, அதை குடிச்சிட்டு வர ஆபத்து ஏகப்பட்டு இருக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா.
குடிச்சிட்டு சாப்பிட்றான், குடிச்சிட்டு வண்டி ஓட்டி அவனும் சாப்பிட்றான், குடிச்சிட்டு வண்டி ஓட்டு வந்து நார்மலா வண்டி ஓட்டு வராங்க பாரு, ஒண்ணுமே தப்பு பண்ணாம அவங்களும் வச்சு அவங்களும் சாப்பிடிக்கிறான். குடியில வர ஆபத்தை விட ஹெல்மெட் போடாம வர ஆபத்து ஒன்றும் பெருசா இருக்குமே எனக்கு தெரியல.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நாங்களாட உன்னை குடிக்க சொல்றோம், நீ தான் வாங்கி குடிக்கிறீங்க, செத்து போறேன்றீங்க. சரி, அதே மாதிரி இதுவும் விட்டுற வேண்டியதானே, ஹெல்மெட்டும் அவங்கவுங்க விருப்பம் விட்டுற வேண்டியதானே.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
உங்களுக்கு உண்மையிலேயே எங்க மேல அக்கறை இருந்ததுன்னா குடியில வர ஆபத்தை நிறுத்துங்க, நிறுத்த முடியாது. உங்களுக்கு அதுலயும் வருமானம் வேணும், ஹெல்மெட் போடணும், உங்களுக்கு இதுலயும் வருமானம் வேணும். எப்படிலாம் மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கலாம்னு நீங்க யோசிக்கிற தன்மையை மக்களோட அக்கறையில காட்டுங்க. காசு
டேய் எங்க கிட்டே வா, இந்த வர்றேன்டா.
எத்தனை ஊர்ல ரோடு சரியில்லை தெரியுமா? எத்தனை ஊர்ல நைட்ல லைட் எரியுது வண்டி தெரியுமா? ரோடு சரியில்லாம கீழே வந்து அடி போடுற மண்டையில அதுவும் தெரியுதா? ஹெல்மெட் போடலாம் மட்டும் ஆயிரம் வாங்க தெரியுதா? ரோடு ஒழுங்கா போட தெரியுதா? ரோடு சரியில்லைன்னு நாங்க யார்கிட்ட ஃபைன் போறது, யார்கிட்ட நாங்க காசு வாங்குறது? அதையும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
பதினெட்டு ஆண்டுகளாக நின்று போயிருந்த சிவகங்கை கண்ட கண்டதேவி அருள்மிகு சொர்ணமுத்தீஸ்வரர் திருக்கோயில் போராபர் தேரோட்டத்தை கண்டதேவி அருள்மிகு சொர்ணமுத்தீஸ்வரர் திருக்கோயில் போராபர்.
Do you consider yourself an atheist? நீங்க atheist consider பண்றீங்களா? நான் ரிலிஜியஸ் நீங்க? Are you religious? நீங்க religious personally?
புரியல எனக்கு கேட்கறது.
ஒரு ஆட்சி இருக்கணும்னா அதுல ஐம்பது சதவீதத்திற்கு மேல இருக்கணும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எண்பத்தி ஏழு, காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு ஏழு எட்டு, அதற்கு பிறகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ஒண்ணு, ஆக நூற்றி ஏழு.
சந்திராயன் புகழ் மயில்சாமி அண்ணாதுரை அரசு பள்ளியிலே படித்தவர். இஸ்ரேல் தலைவராக இருந்த சிவன் அரசு பள்ளியிலே படித்தவர்.
இஸ்ரேல் தலைவராக இருந்த சிவன் அரசு பள்ளியிலே படித்தவர்.
இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் கட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி வச்சவர் பூலித்தேவன் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி வச்சவர்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி வச்சவர்.
படிப்புல இருந்து ஒரு கேள்வி கேட்ட முட்டை, கோழி முட்டை.
பூனை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலக உருண்டு பூலகம் உலக உருண்டு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எத்தனை உயிர் இறந்திருக்கு தெரியுமா? எட்டு லட்சம் பேர் செத்து போயிருக்காங்க. எட்டு லட்சம் பேர் செத்து போயிருக்காங்க. எட்டு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தலைவர் பிறந்த திருக்கோலை பகுதியில் தொடர் மழையின் காரணமாக அங்க வறட்சி ஏற்பட்டு
தொடர் மழையின் காரணமாக அங்க வறட்சி ஏற்பட்டு
ஏன் திமுங்களா எப்படி
தொடர் மழையின் வறட்சி
பயிர்கள் அழிந்து நாசமாகி
சத்திய சோதனை.
இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழ் வித்வான் கருணாநிதியின் மகன் ஸ்டாலினோட வார்த்தை புலமை.
பதினெட்டு ஆண்டுகளாக நின்று போயிருந்த சிவகங்கை கண்ட கண்டதேவி அருள்மிகு சொர்ணமுக்தீஸ்வரர் திருக்கோயில் போராட்டம் தேரோட்டத்தை
இதயம் பலவீனமா இருக்கவங்க, பிரெக்னன்ட் லேடிஸ் இதை பார்க்க வேண்டாம்.
பதினெட்டு ஆண்டுகளாக நின்று போயிருந்த சிவகங்கை கண்ட கண்டதேவி அருள்மிகு சொர்ணமுக்தீஸ்வரர் திருக்கோயில் போராட்டம்
மார்க்கா சொல்லு.
சிவகங்கை கண்ட கண்டதேவி அருள்மிகு சொர்ணமுக்தீஸ்வரர் திருக்கோயில் போராட்டம்
அந்திரா அவிக்காவா? ஏய் தமிழ் எங்க?
இதோ இதோ
அதெல்லாம் பார்த்து சொல்லப்படாது.
தேரோட்டத்தை எந்த பிரச்சனையும் இன்றி சுமூகமாக நடத்தி காட்டியிருக்கிறோம்.
அவரோட வாயில சூரசம்ஹாரம்ங்கிற வார்த்தை வந்து விழுறதே தனி அழகுதான் போங்க.
எட்டு லட்சம் பேர் கூடிய திருச்செந்தூர் சூரசம்ஹாரம், திருச்செந்தூர் சூரசம்ஹாரம்,
சூர சம்ஹாரம்.
அது கூட சூரம்சாரம் கொடுத்து கொடுக்கலாம் நினைச்சேன் அப்படிங்கிறார் அவரு.
யாரு? தமிழ் வித்துவானே, ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அறுவல் எடுத்து வெட்டிடுவாரு.
ஏன் சூரம்சாரம் பண்ணிட செஞ்சிருவோன்னு பயப்படுறாரா?
முருகன் என்று ஒன்று இருந்தால் சூரசம்சாரம் பண்ணிட்டு சூரசம்சாரம் பண்ணிட்டு காடாமவன.
சூரம்சாரம் சூரம்சாரம்
அட பாவி, இதையெல்லாம் கேட்க கூடாதுன்னு பாரதியார் ரெண்டு காதையும் பொத்துன மாதிரி முண்டாஸ் கட்டி உட்கார்ந்திருக்கிறார்.
அமலாக்கத்துறை மணல் கொள்ளை தொடர்பாக தமிழ்நாடு டிஜிபிக்கு ஒரு டோசியர் அனுப்பியிருக்காங்க.
எலெக்ஷன் வரைக்கும் வாயை பொத்தின்னு இருந்துட்டு இடி ரிசல்ட் வந்து மூணு வாரம் பொறுத்து இன்னைக்கு இந்த லெட்டரை லீக் பண்ணுறான்னா dmk கவர்மெண்ட்டுக்கு கொடசல் கொடுக்கறதுக்கு அவன் முடிவு பண்ணிட்டான்னு தெளிவாக தெரியுது.
என்ன சத்தம்?
சங்கு சத்தம்.
சங்கா?
வல்லவராயனின் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. வாசலை உடைத்துக் கொண்டு உள்ளே வருவதற்கு.
சரி, ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதுனா வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியிருக்காங்க மணலை எடுத்ததில். அரசுக்கு வர வேண்டிய பணம் வெளியில் எங்கேயோ போயிருக்குது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
தமிழ்நாட்டை இந்த மணல் கொள்ளையர்கள் கொள்ளை அடித்திருக்கிறார்கள், இயற்கை வளங்களை சூறையாடி இருக்கிறார்கள். யார் பீரியட்லன்னா twenty one to twenty three Stalin period.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
இந்த கவர்மெண்ட் stalin கவர்மெண்ட் வந்த பிறகும் எந்த விதமான மாற்றமும் அதில் வந்து இல்லை. நாளுக்கு நாள் அதிகமாவதே ஒழிய குறையல.
அப்ப அவனுக்கு உனக்கு என்னடா லிங்க்?
லிங்க்
மொத்தத்தில் இயற்கை வளங்கள் தமிழ்நாட்டில் கடந்த பல ஆண்டுகளாக stalin ஆட்சி காலத்தில் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது, தமிழகம் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஆஸ் பர் பிஎம்எல்ஏ நாலாயிரத்தி தொள்ளாயிரம் எழுநூறு கோடி எனக்கு வந்து எவிடன்ஸ் இருக்குது, நீ கொள்ளை அடிச்சிருக்கன்னா அவன் உள்ளே வந்தான்னா இவங்களால த தடுத்தெல்லாம் படுத்து தடுத்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ
என்னப்பா
இப்படி மாட்டிக்கிட்டீல? என்ன
மாட்டிக்கிட்டனா?
ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
இப்போ செந்தில் பாலாஜி உள்ள கிடக்குறாரு. என்னென்னமோ சீனெல்லாம் போட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அரெஸ்ட் பண்ணப்ப பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசினாங்க, மோ தொட்டுப்பார் சீண்டிப்பார்லாம் பேசினாங்க. இன்றைக்கி ஒரு வருஷம் ஆகுது, இன்ன வரைக்கும் பெயில் எடுக்க முடியல.
சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
எனக்கு தெரியாத ஜெயிலே இல்ல.
எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும்.
நாங்கெல்லாம் ராவான ரவுடி.
இது மிரட்டல் அல்ல, எச்சரிக்கை.
வெளியே தெரிகிறது ஒரு உருவம், ஆனா உள்ள தெரிகிறது பல ரூபங்கள்.
The next day.
என்னாச்சு? குழந்தை அழறது.
குழந்தை அழறது.
குழந்தை அழறது. உட்வர்ட்ஸ் ஒரு ஸ்பூன் போதும், சரியாயிடும். மேஜிக் போலே வேலை செய்யும் ஒவ்வொரு முறையும்.
திமுக ஐடி விங் வந்து உலகத்திலே மிக சிறந்த ஐடி விங்கு.
இதெல்லாம் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா அங்கே இருக்கிற பழைய செருப்பால் அடிச்சிருப்பாங்க.
அவங்கள வந்து சட்டத்தில் கரைப்பதை வந்து கற்றுத்துறை போகியவர்கள். அப்படியே வந்து அவங்க வந்து அப்படியே இதை வந்து சீனை போட்டு கவுத்துருவாங்க. செந்தில் பாலாஜி பத்து நாளில் வெளில எடுத்துருவாங்க, அரெஸ்டே குவாஷ் பண்ணுவாங்க. அதனால தான் நாங்கள் பெயிலே கேட்கலன்னு எல்லா விதமான நாடகங்களையும் ஆடினாங்க.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
வரும் மாதங்களில் மூன்று நான்கு மாதங்களில் தமிழ்நாடு அரசில் இந்த மணல் கொள்ளையில் இடியால் அரங்கேற்றப்படலாம். அப்படி நடந்ததுன்னா அது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை என்றெல்லாம் பேசுவார்கள். அது பழிவாங்கும் நடவடிக்கை தான்.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
ஆனால் பழிவாங்கப்படுபவர்கள் உத்தம சீலர்களோ சுதந்திர தியாகிகளோ சுதந்திர போராட்ட தியாகிகளோ கிடையாது.
உன்னைய தெரிந்தா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா, நீ ஒரு பொறுக்கிடா.
உப்ப தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், அது யாராக இருந்தாலும்.
நக்கல்யா அவனுக்கு. இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.